சென்னை தொல்காப்பிய பூங்காவினை பார்வையிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் மக்களின் முழு பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வர வேண்டும் என அலுவலர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரன் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கரன், வணக்கம். இந்த நூலகம் தொடர்பான முதலமைச்சரின் அறிவுறுத்தல்கள் என்னென்ன, தகவல்களை பதிவு பண்ணுங்க.
ராஜா அண்ணாமலைபுரத்துல நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவுல நவீன வசதியுடன் கூடிய புதிய நுழைவாயில், கண்காணிப்பு கோபுரம், அந்த பார்வையாளர் மாடம், குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதி உள்ளிட்ட பல்வேறு வசதியுடன் மேம்படுத்தப்பட்ட தொல்கா தொல்காப்பிய பூங்கா என்பது பணிகளாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் என்பது கடந்த காலத்துல முறையாக பராமரிப்பின்றி இந்த பூங்கா இருந்ததாகவும் புதிய உட்கட்டமைப்புக்காக நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. தமிழக முதலமைச்சர் நேரடியாக அந்த தொல்காப்பிய பூங்காவுக்கு சென்று அங்கு நடைபெற வரக்கூடிய பணிகளை எல்லாம் பார்வையிட்டார். தொல்காப்பிய பூங்காவுல மறுமேம்பாட்டு பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிதியின் அடிப்படையில பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை வந்து தமிழக முதலமைச்சர் பார்வையிட்டு இந்த பூங்காவை பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு உடனடியாக கொண்டு வரக்கூடிய நடவடிக்கையில அலுவலர்கள் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறது தமிழக முதலமைச்சருடைய உத்தரவாக உள்ளது.
தொல்காப்பிய பூங்காவினை பார்வையிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் மக்களின் முழு பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வர வேண்டும் என அலுவலர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாஸ்கர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.